பேசுறது கேட்கல.
ஆ, அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று தமிழ் திண்ணையின் ஐம்பதாவது விழா சிறப்பாக நடைபெற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா உறவுகளை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கேன்.
மைக் அன்மியூட்ல. ஒளிவாங்கி திறக்கும்.
அனைத்து தமிழ் திண்ணை உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இந்த ஐம்பதாவது விழா வந்து சிறப்பா நடைபெறதுக்கு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட முகத்தை பார்க்கும்போதே முக மலர்ச்சியில எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதை தாண்டி எப்போதுமே நம்ம அஹ் மாலையில, அதாவது சூரியன் மறைஞ்ச தருணத்துல தானே நம்ம விழாவை வந்து தொடங்குவோம். இன்னைக்கு சூரியன் இருக்கும்போதே பயங்கர பிரகாசத்தோட நம்ம தொடங்கி இருக்கிறது, அது மேலும் ஒரு சிறப்பு. இன்- இன்னைக்கு நான் கொடுத்திருக்கிற டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா உறவுகளை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாபிக்கை நான் எதுக்காக கொடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம உறவுகளை எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு உறவு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஏக்கத்தோட இன்னைக்கும் நிறைய மனிதர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு உதாரணமா ஒரு இயற்கையவே எடுத்துக்கோங்களேன். இந்த சின்ன பட்டாம்பூச்சியில இருந்து ஒரு பெரிய விலங்குகள் வரைக்கும் எத்தனை விஷயங்களை நம்மளுக்கு கத்து கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு பாருங்க. ஒரு சின்ன செ விதை வந்து அந்த விதைக்கு வந்து நம்ம தண்ணி ஊத்துறோம் இல்லையா? அது செடியானதுக்கு அப்புறமா அது வளர்ந்து அதுல இருந்து வ வர பழங்கள் எல்லாம் வந்து பறவைகள்லாம் சாப்பிட்டு அதை வந்து அதுக இப்ப விதைத்ததுக்கு அப்புறமா அதோட பலன் அந்த உறவுகள் வந்து அந்த விலங்குகள்ட்ட இருந்து நம்ம நிறைய கத்துக்கலாம். அந்த ஒரு பிணைப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம புத்தாண்டுல ஒரு உறுதிமொழி எடுக்கலாம் அப்படின்ட்டு, அதாவது நம்ம வந்து உறவுகளை வளர்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவருமே இந்த ஒரு குறிக்கோளை கையில எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த புத்தாண்டு மட்டும் இல்ல, வரக்கூடிய ஒவ்வொரு புத்தாண்டுமே நம்மளுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உறவுகள் வந்து நம்மளுக்கு எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கூடி குழாவி பேசுறதுக்கு முதல்ல உறவுகள் வேணும். ஸோ அந்த உறவு அந்த உறவுகள் வந்து நம்ம எல்லாருக்குமே எல்லா இடத்துலயே இருந்துச்சுன்னா அதை விட அஹ் நம்ம வாழ்க்கையில சாதிச்சத வந்து ஒரு பெரிய விஷயமா இது ஒண்ணே நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அஹ் முதல்ல நம்ம குடும்பத்துல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா, எத்தனை குடும்பங்கள் வந்து மகிழ்ச்சியா எல்லா உறவுகளும் பின்னி பிணைந்து நெருக்கமா எந்த ஒரு சலனம் இல்லாம மனசுல நல்லா நான் நிம்மதியா வாழறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி எத்தனை மனிதர்கள் ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு கணவன் மனைவி அவங்கள எடுத்துக்கிட்டோம்னாலே, அதாவது எனக்கு ஒரு ஐந்து நிமிடம் கூட என் கணவர் என்கிட்ட பேசுறதுக்கு நேரம் ஒதுக்குவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுற மனைவியும், மனைவி எப்போதுமே அலைபேசியில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கணவனும் ஆஹ் புலம்பக்கூடிய தருணங்கள் நம்ம இன்னைக்கும் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி நம்ம வேலை செய்யற இடம், அதுக்கப்புறம் அதாவது நம்ம வயதிற்கு ஏற்ற மாதிரி அடுத்தது வேலை தான் சொல்ல முடியும். நம்ம வேலை செய்யற இடம்னு பார்த்தீங்கன்னா, என்ன அவங்க புரிஞ்சுக்கல, ஆஹ் நான் எத்தனையோ வேலைகள் அவங்களுக்காக செஞ்சேன், நான் என்னெல்லாமோ பண்ணேன், ஆனா அவ வந்து என்னை கொஞ்சம் கூட அன் அன் அனுசரிக்கல, புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கும் ஏதாவது ஒரு சின்ன கரும்புள்ளி வந்து மனசுல இருந்துட்டே இருக்கும். நம்ம எவ்வளவுதான் அன்பா இருந்தாலும் கூட ஒரு சின்ன புள்ளி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம உறவுகளை வந்து நம்ம வச்சுக்கவே வேண்டாம், அந்த மாதிரி உறவுகளை. அது வந்து நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம். அடுத்தது சமூகம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம இருக்கிற வரைக்கும் உறவுகள் அப்படிங்கிறது நம்ம மூச்சு காத்தோட கலந்து இயங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம இல்லாதப்பவும் அந்த உறவுகள் வந்து நம்மளை நினைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துலதான் நம்மளோட பேர் சொல்ற இடத்துல நம்ம நிக்கிறோமான்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ அதுக்கான விதைகளை நம்ம போட்டிருக்கிறோமா அப்படின்னு கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்க்கணும் ஒரு ஒருத்தருமே. இதுக்கு வந்து நம்ம எவ்வளோன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம என்னதான் நம்ம பண்ணனாலும் கூட எல்லா இடத்துலயும் நம்ம வந்து உறவுகளை தேடிட்டே தான் இருக்கோம். ஸோ ஏதாவது ஒரு ஆறுதலான விஷயங்களை, ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷங்களை, ஒரு நல்ல தருணங்களை, இது எல்லாமே பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து ஒரு உறவு அப்படிங்கிறது கட்டாயமா தேவை இருக்கு. எவ்வளவுதான் நீங்க பணம் வச்சிருந்தாலும் கூட அந்த பணத்துக்கிட்ட போய் நீங்க பேச முடியுமா? முடியவே முடியாது. ஸோ உறவு இருந்துச்சுன்னா அந்த உறவுகிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு பின்னூட்டமே உங்களை இன்னும் மலர்ச்சியாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அஹ் குழந்தைகள் கிட்ட இந்த மாதிரி ஒரு உறவுக்காரங்க இருக்கிறத விட நம்ம இல்லாமையே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து தப்பா வழிகாட்டிட்டு இருக்கோம். அது வந்து கொஞ்சம் மாத்த வேண்டிய விஷயம். அதாவது ஆஹ் ஆஹ் நம்ம வந்து அவங்க குழந்தைகள் கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பாருங்க எல்லாரும் வீடையும் நம்ம சுருக்கிக்கிறோம். அதாவது ஆஹ் ஒரு கூட்டு குடும்பம் அப்படிங்கிற அமைப்புல இருந்து முற்றிலும் விலகி தனி குடும்பம் அப்படின்னு வந்துரும். இதனால எத்தனை உறவுகளை வந்து நம்ம இழக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். அதை வந்து நம்ம அவங்க கிட்ட சொல்லி தரணும். அதாவது கண்டிப்பான உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க நம்ம கிட்ட அக்கறையும் உரிமையும் இருக்கிறனாலதான் அவங்க கண்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்க கிட்ட இருந்து நம்ம எந்த விஷயங்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். எல்லா இடத்துலயுமே அம்மா வந்து குழந்தைகிட்ட காட்டுற மாதிரி ஒரு பிணைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா, அந்த உறவு அப்படிங்கிறது எந்த இடத்துலயுமே ஒரு இணையக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கவே முடியாது. அப்புறம் அஹ் நான் வந்து ஒரு விஷயத்த உங்ககிட்ட எல்லாம் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, அந்த விஷயத்த முதல்ல நான் உங்களுக்கு செய்யணும். ஸோ கொடுக்கிற இடத்துல நம்ம அந்த இடத்த நிறுத்தி பார்க்கிறோம் அப்படின்னா, மத்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு பிரபஞ்சம் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அஹ் உறவுகளை வந்து எப்போதும் நம்ம நம்மளை சுத்தி ஏதாவது ஒரு உறவு இருந்துட்டே இருக்கணும். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எனக்கு நம்பிக்கையான வார்த்தையை சொல்றதுக்கு ஒரு உறவு இருக்கணும். ஆறுதலா பேசுறதுக்கு ஒரு உறவு இருக்கணும். நம்ம அஹ், ஒரு இப்போ அஹ், தண்ணி எடுத்துக்கோங்களேன், கடல் எல்லா இடத்துலயும் தண்ணி இருக்குது. ஆனா அந்த மாதிரி ஒரு உறவுகள் அப்படின்னு நம்ம போற இடம்லாம் இருந்துச்சுன்னா அது ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. நம்மளுக்கு எங்க வேணாலும் போலாம், நான் தனியா ஒரு இடத்துக்கு போறேன் அப்படிங்கிற ஒரு அஹ், பயம், அந்த மாதிரி எந்த ஒரு உணர்வுமே இருக்காது. ஏன்னா என் கூட உறவு அப்படிங்கிறது ஒண்ணு இருந்துட்டே இருக்கு. அது ஒரு இணைப்பு சங்கிலி மாதிரி. அந்த உறவுகளை வந்து நம்ம எப்படி பிணைச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு ஒற்றை கயிறு போதும், அதை அப்படியே இணைச்சிட்டே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அன்புங்கிற பிணைப்பால ஒவ்வொரு உறவுகளையுமே நம்ம வந்து இணைச்சுக்கலாம். அப்புறம் நம்ம படிச்சிருக்கோம், தனிமரம் தோப்பாகாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு புத்தகம் படிச்சிருக்கேன், தோப்பான தனிமரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் படிச்சிருக்கேன். ஆனா இந்த புத்தகம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த புத்தகத்துல ஒரு மனிதன் ஆஹ் எவ்வளவு ஒரு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா எத்தனை உறவுகளை வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல அவங்களோட அனுபவங்கள் வந்து நிறைய உறவுகளை வந்து இணைச்சிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதற்கப்புறமா அஹ் நம்ம ரத்த உறவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அஹ் அதாவது எனக்கு ஒண்ணு அப்படின்னா என் ரத்த உறவு வந்து துடிச்சு போய் ஆஹ் அவங்கனால என்ன முடியுதோ அந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற உறவுகளையும் தாண்டி இப்ப எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தருக்கு முடியல, திடீர்னு ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது ஹம் ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது நம்ம அவங்கள டக்குன்னு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறதாகட்டும், அவங்கள அங்க சேர்த்ததுக்கு அப்புறமா பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அவங்க வீட்டுல இருக்கிறவங்கள பாத்துக்கிறதாகட்டும், ஸோ அதுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கான உணவு, குழந்தைகளை பாத்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரத்த உறவுகளை தாண்டி நம்ம செலுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு பிணைப்பினால மட்டும்தான் வருது. இந்த மாதிரி நம்ம உறவுகளை வந்து வளர்க்கணும். அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே அஹ் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத என் நம்ம மகரிஷி ஐயா கூட சொல்லியிருப்பாரு. உறவுகள் மேம்பட அப்படிங்கிற தலைப்புல அஹ் நிறைய கருத்துக்களை வந்து தூவியிருப்பாரு. அந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம கொஞ்சமா எடுத்தாலும் கூட அதுவே நம்மளுக்கு அஹ், மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதாவது அன்பை செலுத்துறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு அலட்சியத்தை தாண்டி நம்ம வந்து அன்பை வந்து செலுத்துற மாதிரி இருக்கணும். அஹ் நான் ஒரு நேரம் அப்படிங்கிறத ஒதுக்கணும், சரியான நேரம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு உறவை வளர்க்கணும் அப்படின்னா அவங்க பேசுறதுக்கான அவகாசத்தை கொடுக்கணும். ஏ அவங்க இப்ப நான் வந்து எனக்கு பிடித்த தோழி அப்படின்னா நான் அவளை வந்து எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா நான் அவளுக்கான நேரத்தை ஒதுக்கி ஆகணும், அவகிட்ட பேசி ஆகணும், அவளுக்கான ஒரு இடத்த ஒதுக்கி நானு அஹ் செய்ய வேண்டியதை செஞ்சா மட்டும்தான் என்னுடைய உறவு அப்படிங்கிறது என் கூடயே இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம அஹ் பின்பற்றினாலே போதும், நம்ம நம்மளுக்குள்ள இருக்கிற உறவுகள் அப்படிங்கிறது எப்போதும் தொடர்ந்துட்டே தான் இருக்கும். ஸோ இந்த புத்தாண்டில் புது உறவு அப்படின்னுட்டு நான் சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம சந்திக்கிற விஷயம், அதாவது மனிதர்கள் எல்லார்கிட்டயுமே நம்ம எப்போதும் அன்பா இருக்கிறதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து நம்மளுக்கு கத்துக் கொடுப்பாங்க, நிறைய பாடங்களை சொல்லி தருவாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, சின்ன சின்ன விஷயங்களில் அஹ் நிறைய மாற்றங்களை அஹ் கொண்டு வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா உறவுகளா தான் இருக்கும். பேசக்கூடிய ஒரு சொல், அது வந்து வலி, அதாவது அஹ் வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம் அப்படிங்கிறது. அந்த வார்த்தைகள் மூலியமாக நம்ம நிறைய உறவுகளை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறது. இந்த புத்தாண்டு வந்து நெருங்கி வந்துருச்சு. ஸோ நம்ம ஒவ்வொருவருமே வந்து புத்தாண்டுல புது உறவுகளை வளர்க்கணும். அதுக்கான ஒரு அஹ் வரிகளை வாசிக்கிறேன். சந்திக்கும் எல்லா மனிதர்களிடம் கருணையும் மரியாதையும் காட்டுங்கள். எல்லா மனிதர்களையும் அவர்களின் நிறை குறைகளுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். தினம் தினம் மற்றவர்களுக்காக சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்கள். அது கூட உங்களோட பிரார்த்தனையும் சேர்த்துக்கோங்க. வாழ்வில் முக்கியமாக கருதும் மனிதர்களுடன் எப்போதும் தொடர்பில் இருங்கள். எப்போதும் எதிர்மறையாக பேசும் மனிதர்களிடமிருந்து விலகியே இருங்கள். ஏன் இந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் வந்து உங்க கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிற உறவுகளும் கெட்டு போயிரும். விலகி போனவர்களை நினைத்து வருந்தாதீர்கள், அவர்களை மறைந்து விடுங்கள். மறந்துருங்க போனவங்களை நினைச்சு. ஏன்னா கடந்த காலங்களை நினைத்து அஹ் அஹ் பேசிட்டு இருக்கிறதுல நம்மளுக்கு ஒரு அர்த்தமும் இல்லை. அதே சமயம் நம்மளுக்கு சொல்லுவாங்க இல்லையா, பழைய நண்பர்கள் அப்படிங்கிறதே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி. அஹ் அஹ் இப்ப புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா வைரம் மாதிரி. இது ரெண்டும் இணைந்திருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு அணிகலன். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா உறவுகளையும் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது. ஸோ உண்மையா உங்ககிட்ட ஒருத்தங்க பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு உரிமையும் மரியாதையும் நம்ம வந்து கொடுக்கணும். ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை காப்பாத்தணும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க எப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வார்த்தைகளை உங்க வாயால மத்தவங்களுக்கு கொடுத்துருங்க. உங்களோட கருத்துக்களையோ ஆஹ் மற்ற விஷயங்களை முடிவுகளை வந்து நீங்க மத்தவங்களுக்கு திணிச்சிடாதீங்க. ஆஹ் அது வந்து அவங்களையும் பாதிக்க செய்யும். ஸோ எல்லாரையும் நம்ம வந்து ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கணும். அதே சமயம் உற்சாகப்படுத்தி அவங்கள நம்ம கொண்டாடணும், நம்மள அவங்களும் கொண்டாடணும். ஸோ அந்த மாதிரியான மனிதர்களா இருக்க நம்ம ஒவ்வொருவருமே முயற்சிக்கணும். ஸோ புத்தாண்டுல புத்தாண்டு வரப்போகுது, புது உறவுகளை இன்னும் நிறைய நம்ம சந்திக்க போறோம். இந்த தமிழ் திண்ணை உறவுகளோட இந்த இந்த வருட இனிமையான பயணம் வந்து ரொம்பவே சிறப்பா இருந்தது. நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம், நிறைய அனுபவங்களை கத்துக்கிட்டோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வரும்போது எப்ப தமிழ் திண்ணை வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த மாதத்திற்கான தமிழ் திண்ணையில் நம்ம கலந்து பேசிவிட்டோமா அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். ஆஹ் இந்த மாதம் வந்து சனிக்கிழமை வந்தது மிகவும் சிறப்பா இருந்தது. அஹ் வாழ்த்துக்கள் அனைத்து உறவுகளுக்கும். வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி.
சிறப்பு, சிறப்பு.
சிறப்பு, அருமையா இருந்துச்சு. ஆஹ் வினைத்தித்தன் ஐயா இருக்கீங்களா?
ஆ, இருக்கேன்.
ஆ நீங்கள் துவங்கலாம் ஐயா.
இளைய.